அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, இஸ்லாமிய அரசியல் அப்படிங்கிற ஒரு டாபிக் நம்ம பார்ப்போம். என்னன்னா, இஸ்லாமுடைய அரசியல் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பிரிவினைவாதம், அது ஒரு வன்முறை, அதுல இருக்கிறதெல்லாம் பிற்போக்கான கருத்துக்கள், அதுவும் கிட்டத்தட்ட 1400 வருடங்களுக்கு முந்தைய விஷயங்கள் அப்படின்லாம் விமர்சனம் பண்ணுவாங்க. அதுவும் இஸ்லாமிய அரசியல் பேசக்கூடியவர்கள் மிக நிச்சயமாக ஒரு தவறான வழிக்கு செல்லக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ உண்மையிலேயே இஸ்லாமிய அரசியல் அந்த கொள்கை அது என்ன, அது என்னதான் பேசுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பத்தி நம்ம இஸ்லாமிய அழைப்பாளரும் எழுத்தாளருமான டாக்டர் ஹபீப் முகமது அவர்கள்கிட்ட இது விஷயமா பேசுவோம். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு அவரை நாம வரவே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
இப்போ இந்த இஸ்லாமிய அரசியல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு ரொம்ப சர்ச்சையா மாத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ IS மாதிரி, அப்புறம் அந்த நைஜீரியால போகோ ஹராம், இவங்கெல்லாம் வந்து நாங்க இஸ்லாமிய அரசு அப்படின்னு சொல்லும்போது அங்க நடக்கக்கூடிய பல நெகட்டிவான விஷயங்கள்லாம் எடுத்து காமிச்சு இஸ்லாமிய அரசுங்கிறதே ரொம்பவும் கொடூரமானது, அது வந்து இந்த உலகத்துக்கே தேவையில்லாதது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையிலேயே இஸ்லாமிய அரசுனா என்ன, அது எதை நிலைநாட்டணும்னு விரும்புது இந்த உலகத்துல?
இஸ்லாமிய அரசியலை புரிஞ்சுக்கிறேன்னு சொன்னா இஸ்லாத்தை புரிஞ்சுக்கணும்
ம்.
இல்லையா?
ம்.
நபிகள் நாயகத்தை புரிஞ்சுக்கணும், நபிகள் நாயகம் நடத்திய அரசியலை புரிஞ்சுக்கணும், அவருடைய தோழர்கள் நடத்திய, குறிப்பாக 4 கலீஃபாக்கள் நடத்திய அரசியலை புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதை படிச்சுட்டு அப்புறமா தான் போகோ ஹராம படிக்கணும்.
ம்.
இவன் முதல்ல போகோ ஹராம படிக்கிறான், முதல்ல ISIS படிக்கிறான்.
<laughs>
இப்போ இந்து மதத்தை தெரியும்னா முதல்ல இந்து மதத்து புஸ்தகங்களை படிச்சுட்டு தான் பெரியார் புஸ்தகத்தை படிக்க வரணும்.
ஆமா ஆமா.
வேதங்கள், உபநிடதங்கள், ராமாயணம், மகாபாரதம் எல்லாம் படிச்சுட்டு அப்புறம் பெரியாரை படிக்கணும்.
ம். ம்.
இப்போ முதல்ல பெரியாரை படிச்சுட்டு இதுதான் இந்து மதம்னு முடிவுக்கு வந்தா அது எங்க போய் முடியும்?
ம்.
விமர்சனம் செய்து சொல்லப்பட்ட விஷயங்களை பின்னரும் மூல நூல்களை முதலிலும் படித்தால் இந்த குழப்பம் நீங்கும்.
ம். ம்.
ஒன்று, இவர்கள் இதனை படிப்பதில்லை, அல்லது படித்து தெரிந்து கொண்டாலும் அந்த கருத்தை வெளியில் சொல்வதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை.
ம்.
ஏன்னா இவங்க முதல்லயே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, ஆர்கியூமெண்ட் பின்னால.
ம். ம்.
தீர்ப்புக்கு ஆர்கியூமெண்ட்டுக்கு போறதுன்னா தீர்ப்பு வரணும். இவங்க தீர்ப்பு எழுதி வச்சுட்டாங்க, எழுதி வச்சுட்டு தான் அப்புறமா ஆர்கியூமெண்ட்டை கொடுக்குறாங்க.
ம்.
இஸ்லாத்தை இழிவுபடுத்துவது, இஸ்லாத்தை இழிவுபடுத்துவது, முஸ்லிம்களை ஒரு மோசமாக சித்தரிப்பது என்ற ஒரு முடிவுக்கு வந்து அவர்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு சரித்திரத்தை வளைக்கிறார்கள், பொடிக்கிறார்கள், திரிக்கிறார்கள், எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க
ம். ம். சரி.
இல்லையா?
ம்.
அதனால ஏற்படக்கூடிய விளைவு தான் இது.
ம்.
சரி, இப்ப இஸ்லாமும் அரசியல் பேசுது அப்படின்னு சொன்னா அது இன்னைக்கும் உயிர்ப்போட இருந்திருக்கணும்ல. ஒரு பக்கம் கம்யூனிசம் திடீர் எழுச்சியில வந்து அதுவும் கொஞ்சம் அப்படியே மங்கி போயிடுச்சு. ஆனா முதலாளித்துவம் இன்னும் ஸ்ட்ராங்கா நிக்குது. இந்த இஸ்லாமிய அரசியல்ங்கிறது களத்திலேயே இல்லையே, ஏன் முஸ்லிம்களால முன்னெடுக்கப்படல? ஒருவேளை அது தோற்று போன சித்தாந்தம்ங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா அதை?
அது வரலாற்று ரீதியாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ரசூலுல்லாஹ் ஆரம்பிச்சு வச்சாங்க. ரசூலுல்லாவுடைய காலகட்டத்தில் 7வது நூற்றாண்டு, 7வது நூற்றாண்டில் உலகம் பூராவும் மன்னராட்சி, சர்வாதிகார ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. உலகம் பூரா நடந்துகிட்டு. முதல் முறையாக அவங்க தான் வந்து மக்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு முறையை கொண்டு வந்தார்கள். ஆட்சிக்கு வருபவர்கள் ஒன்று ஷூரா, கலந்தாலோசனை செய்துதான் ஒரு ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். ரெண்டாவது பையத், உறுதி பிரமாணம், பையத்துன்னு சொல்றது. நான் உன்னை ஆட்சியாக தலைவராக ஏற்றுக்கொள்கிறேன் என்று உறுதி பிரமாணம் செய்ய வேண்டும். 4 கலீஃபாக்களுடைய வரலாறு நீங்க படிச்சீங்கன்னா முதல்ல ஒரு ஆள் எல்லாரும் கூடி இவரை நாம் நியமிக்கலாம்னு முடிவு பண்ணுவாங்க. இப்போ ரசூலுல்லாவுடைய மையத்தை அடக்கிறதுக்கு முன்னாலே யார் கலீஃபாங்கிறது முடிவாயிடுச்சு. அபூபக்கர் கலீஃபா. உடனே கலீஃபா இல்லை, உடனே மக்கள்கிட்ட வராங்க, நீங்க ஏத்துக்கிறீங்களா இவரை? மக்கள் பையத் பண்றாங்க. ஆக ஷூரா பையத் இந்த 2 ஸ்டெப் இருக்கு. இந்த 2 ஸ்டெப்பு தாண்டி தான் ஒருத்தர் வந்து ஆட்சிக்கு வர முடியும்,
ஜனநாயகப்படிதான் இது வரும்.
வர முடியும். அன்றைய ஷூரா பையத்துக்கு இணையானதுதான் இன்றைய தேர்தல் முறைகளும் பார்லிமெண்ட்ரி முறைகளும். அது வேறு வார்த்தைகள் அதை சொல்கிறோம். அவ்வளவு. இது எதுவரை கடைபிடிக்கப்பட்டது? அலி அவர்கள் வரை கடைபிடிக்கப்பட்டது. அலி அவர்களுக்கு பின்னால் முஆவியா என்பவர் அவருடைய அலி அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே ஒரு தனியாக ஒரு அரசாங்கத்தை டமஸ்கஸ் ஏற்படுத்தி கொண்டார், சிரியால.
சரியா.
இவர் இங்கே இருக்கார் மதீனால, அவர் தனியாக ஏற்படுத்தி கொண்டார். சரி, ஏற்படுத்தி கொண்டதோடு என்ன செய்தார்? பின்னர் தனது மகன் யசீதை தலைவராக நியமித்தார். அதைத்தான் இமாம் ஹுசைன் அவர்கள் நேரடியாக சென்று அவரோட பேசினார்கள். 4 கலீஃபாக்கள் எப்படி செய்தார்களோ அதை மாதிரி செய்யப்பா அப்படின்னு சொன்னாங்க. அவன் கேட்கல, அவர் படையை திரட்டி கொண்டு போனார். அங்கிருந்து ஆரம்பமாகி, அங்கிருந்து ஆரம்பத்தோடு ஜனநாயகம் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வருகிறது. முற்றுப்புள்ளிக்கு வந்து மன்னர் ஆட்சி துவங்குகிறது. முதலிலே உமையாக்கள் ஆட்சிக்கு, அப்புறம் அப்பாசியாக்கள் ஆட்சிக்கு, இவையெல்லாம் மன்னராட்சி. இவையெல்லாம் வந்து ஆடம்பரம், படோடோபம் ஒரு புறம், இன்னொரு புறம் வாரிசு முறையிலே உள்ள நிலை, இன்னொரு புறம் மன்னர் குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் அதிகமான சொத்துக்களை சேர்த்து கொண்டு அவர்கள் தனி ஒரு பிரிவினராக தலையெடுக்கிறார்கள். அப்புறம் பிரபுக்கள்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி ஒரு கூட்டம், நல்ல வசதி படைத்தவர்கள், அவங்க ஒரு கூட்டமாக உருவெடுக்கிறாங்க. அவங்களுக்கு தனி சலுகைகள் அது இது எல்லாம் வருது. இப்படியே ஆரம்பத்திலையும் இதுலேயும் அவர்களுடைய நிலை போய்கொண்டே தான் இருக்கிறது. இதை யாரும் தட்டி கேட்பார் இல்லை. ஒரே ஒருவர் தட்டி கேட்டார், உமர் பின் அப்துல் அசீஸ் என்று சொல்லக்கூடியவர். அவரை இரண்டாவது உமர் என்று கூட அழைப்பார்கள். தட்டி கேட்டார். அவரை விஷம் வைத்து கொண்டு விட்டார். விஷம் வைத்துக் கொண்டு விட்டார். அன்று ஆரம்பித்த அந்த நிலை இன்று வரை மாறவில்லை. அந்த போக்கு இன்று வரை நீடிக்கிறதை நீங்க பார்க்கணும். உலகத்துல இருந்த எல்லா மன்னராட்சிகளும் முடிவுக்கு வந்து விட்டன. இங்கிலாந்துல மன்னராட்சி இருந்தது, ஸ்பெயின்ல மன்னராட்சி இருந்தது, இல்லையா? உலகத்துல எல்லா நாடுகள்லயும் மன்னராட்சி இருந்தது. ஜப்பான்ல மன்னராட்சி இருந்தது. சமீபத்துல மன்னராட்சி விழுந்த நாடுகள் நேபாளில், தாய்லாந்துல சமீபத்துல நடந்தது. இந்த முஸ்லிம் நாட்டுல மட்டும் அந்த மாற்றம் நடக்கல. அது அப்படியே தான் இருக்க வேண்டும் என்று அந்த மன்னர்கள் மட்டுமல்ல, வல்லரசுகளும் அதைத்தான் விரும்புகின்றன. ஏன்னா மன்னராட்சி ஒன்று இருந்ததுன்னா இவங்க சொல்றபடி அவனை வளைக்கலாம். பப்பட் ரெஜிம்ஸ் சொல்லுவோம் இல்லையா, பொம்மலாட்ட அரசுகள். ஜனநாயகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை இவங்க சொல்றபடி எல்லாம் ஆட்டி வைக்க முடியாது. இந்தியாவை ஆட்டி வைக்க முடியாது, பாகிஸ்தானை ஆட்டி வைக்கலாம். ஜனநாயக முறையில் வரல, எல்லாரும் ஒப்புக்குத்தான் ஜனநாயகத்தில் வர்றாங்க. அங்க இவங்க தான் இராணுவம் தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. இராணுவ அதிகாரிகள் நினைச்சபடி ஆட்டி வைக்கிறாங்க. அரபு நாட்டில் உள்ள மன்னர்களை இவங்க நினைச்சபடி ஆட்டி வைக்கிறாங்க. ஆக அவங்களுக்கும் ஜனநாயக அரசு வேண்டாம். இஸ்ரேலும் அதைத்தான் விரும்புகிறது. இஸ்ரேலுக்கும் மன்னர்கள் இருப்பதுதான் அவர்களுக்கு வசதி. இன்னைக்கு சொல்லி முதலில் சொல்லியபடி இன்னைக்கு ஈரான் வென்றதற்கு காரணம் மக்களாட்சி. இந்த மக்களாட்சி அரபு நாடுகள் பரவும் என்றால் ஐரோப்பியர்களுக்கும் ஆபத்து. ஆகவேதான் எகிப்திலே ஜெயித்தார் முகமது முர்சி, இஹ்வானுல் முஸ்லிமீன் இயக்கத்தைச் சேர்ந்தவர். விடுவாங்களா? ஒரு வருஷம்தான் அவரை பதவியில் வச்சாங்க. ஒரே வருஷம். கவிழ்த்தியதில் முக்கிய பங்கு யாருக்கு என்றால் சவுதி அரேபியாவுக்கு.
அப்படியா?
ஆமாம், சவுதி அரேபியா முக்கிய பங்கு. அவனுக்கு 1 பில்லியனோ 2 பில்லியனோ அவனுக்கு கொடுத்தார்கள். அமெரிக்காவும் கொடுத்தது. ஏனென்றால் அது ஒரு பெரிய நாடு, அரபு நாட்டில் அதான் பெரிய நாடு. அங்க மன்னராட்சி ஜனநாயகம் வந்துருச்சுன்னா அது அரபு நாடு பூரா எதிரொலிக்கும். ஆகவே அவனை கவுத்தி மீண்டும் பழைய சர்வாதிகாரத்தை, இராணுவ அதிகாரத்தை கொண்டு வந்தார்கள்.
இப்போ 79ல ஈரான் மன்னர் ஷாவை விரட்டி விட்டு கொமேனி ஆட்சிக்கு வந்தார். அந்த நாட்டின் மீது போர் தொடுத்தார்கள். யார? சத்தாம் ஹுசேனை வச்சு. எதுக்கு போர்? ஒரு காரணம் இல்லை, ஒரே ஒரு காரணம் தான். மன்ன அங்கே மக்கள் ஆட்சி வந்துருச்சு, பரவும், ஆக அவனை கவுத்தணும் அது சொல்லி சத்தாம் ஹுசேனை தூண்டி விட்டு அவனுக்கு ஆயுதங்களை எல்லாம் சப்ளை பண்ணுச்சு. அவன் பெரிய ஆளாயிட்டான். அவன் வளர்த்த கடா மார்பில் பாய்ந்தது என்ற கதையை திருப்பி இவங்க மேலேயே தாக்க ஆரம்பிச்சான் இல்லையா? ஆக இஸ்ரேலும் அங்கே மன்னராட்சி இருப்பதைத்தான் விரும்புகிறது, அமெரிக்காவும் அதைத்தான் விரும்புகிறது, ஐரோப்பியர்களும் அதைத்தான் விரும்புகிறது, இந்த மன்னர்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள். மக்களும் மறைமுகமாக மக்களாட்சி வர வேண்டும் என்று விரும்பினாலும் அதுக்காக போராடுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஆகவே இந்த மன்னராட்சி இந்த பகுதிகளில் மட்டும் நீடித்துக் கொண்டே இருக்கிறது.
சரி, அப்ப வேற வழி இல்லை, இப்படிதான் போகும்.
மக்களுடைய எழுச்சி வராத வரை. முதலாவது இந்த அரப் ஸ்பிரிங்னு ஒன்று ஆரம்பிச்சு, அரபு வசந்தம் எங்க ஆரம்பிச்சது? துனிசியால. இப்போ போயிடுச்சு, ஒன்றும் இல்லாம ஆயிடுச்சு, அடக்கிட்டாங்க இல்லையா? தொடர்ந்து போராடணும் இல்லை, போராடலை. ஏன்னா ஆகவே அந்த நிலை மாறாத வரை இப்படித்தான் போய்கொண்டே இருக்கும். என்று அது மாறுகிறதோ அப்போதுதான் நிலைமைகள் மாறும்.
சரி, இஸ்லாமிய அரசு அந்த நிர்வாகம் எப்படி இயங்கும்? அதுல முஸ்லிம்கள் மட்டும்தான் இருப்பாங்களா? முஸ்லிம் இல்லாதவர்கள் இருப்பாங்களா? இஸ்லாமிய ஆட்சியை வந்து முஸ்லிம்கள் எல்லாரும் விரும்புறாங்க. வரலாறு படிக்கும் பொழுது நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம நாட்டுல கூட இஸ்லாமிய ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு விரும்புறாங்க. ஆனா அதே சமயம் இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களான அந்த ஹிந்துத்துவ ஆட்சி வருது அப்படின்னா மட்டும் நம்ம மக்கள் பயப்படுறாங்க. இஸ்லாமிய ஆட்சினா நம்ம மக்களுக்கு இனிக்குது, ஹிந்துத்துவ ஆட்சினா கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அப்ப எனக்கு இதுல என்ன சந்தேகம்னா, இஸ்லாமிய ஆட்சினா என்ன? அதுல மத்த சமுதாய மக்களுக்கும் பங்கு உண்டா? எப்படி அது இயங்கும்?
முதலாவது இஸ்லாமிய ஆட்சி ஜனநாயக ஆட்சி, மக்களாட்சி. அது சர்வாதிகார ஆட்சி அல்ல, மன்னர் ஆட்சி அல்ல, சர்வாதிகார ஆட்சியும் அல்ல. ஒரு குழுவினர் மட்டும், ஒலிகாரிச்சிம்பாங்க ஆங்கிலத்தில். ஒலிகாரிச்சின்னானே ஒரு ஸ்மால் குரூப், ரஷ்யாவில் இருக்கிற அந்த காலத்து பொலிட் பீரோ, ஒரு சின்ன ஒரு குழு உட்கார்ந்து ஆண்டு கொண்டிருக்கும். என்ன எந்த வகையும் சேர்ந்ததில்லை. நாம் ஏற்கனவே சொல்லியதைப் போல மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒரு அரசு. ஆக எல்லா வகையிலும் அது ஜனநாயகம் தான். அது ஒரே ஒரு விஷயத்தில் ஜனநாயகத்திலிருந்து அது வேறுபடும். எப்படி என்றால், ஜனநாயகத்தில் சட்டம் இயற்றும் அதிகாரம் பாராளுமன்றம் சட்டமன்றங்களுக்கு உண்டு. அவர்கள் நினைத்தால் மதுவை ஹலால் என்று ஆக்கிவிடலாம், வட்டியை ஹலால் என்று ஆக்கிவிடலாம், விபச்சாரத்தை ஹலால் என்று ஆக்கிவிடலாம். இஸ்லாமிய அரசாங்கத்தில் அதை ஆக்க முடியாது. அந்த ஒன்றுல வித்தியாசப்படும். சட்டம் இயற்றும் அதிகாரம் இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு.
அதில் கை வைக்கக்கூடாது. மற்ற விஷயங்கள்ல அவங்க சட்டங்களை ஏற்றிக்கலாம். அடிப்படையான ஹலால் ஹராம், எது நன்மை எது தீமை என்ற விவகாரங்களை பொறுத்தவரையில் இறைவன் எதை முடிவு செய்தானோ அதை மாற்றுவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை.
ம்.
100 பேர் சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருக்கிறான், 99 பேர் மதுவை கூடும் அனுமதிக்கப்பட்டதுன்னு ஓட்டு போட்டாலும் மது தடை செய்யப்பட்டது தான்.
ம். ம்.
அந்த ஒரு விஷயத்துல இஸ்லாத்துக்கும் இன்றைய ஜனநாயகத்துக்கும் உள்ள ஒரு முக்கியமான ஒரு வேறுபாடு. ஆக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் இஸ்லாமிய அரசாங்கத்தினுடைய ஒரு நிலை. அடுத்தது ஆட்சியில் பங்கேற்பதை பொறுத்தவரையில எல்லோருக்கும் ஆட்சியிலே பங்குண்டு, எல்லா மதத்தவர்களுக்கும் பங்கு உண்டு, ஓட்டளிக்க தேர்ந்தெடுக்க எல்லாத்துக்கும். ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் விதிவிலக்கு, நாட்டினுடைய தலைவனாக ஒரு முஸ்லிம் தான் வர முடியும். அது இனவாத சிந்தனையின் அடிப்படையில் அல்ல. ஒரு இஸ்லாமிய நாட்டுக்கு தலைவராக யார் வர வேண்டும்? இஸ்லாத்தில் பற்றுள்ளவன் தானே வர வேண்டும்.
ம்.
கம்யூனிஸ்ட் நாட்டுக்கு யார் தலைவராக வர வேண்டும்?
கம்யூனிஸ்ட் தான்.
கம்யூனிசத்தில் பற்றுள்ளவன் தானே வர முடியும்.
ம்.
கம்யூனிசத்தில் பற்று இல்லாதவன் எங்க அப்பா கம்யூனிஸ்ட், நாங்கள் என்ன பொண்ணு பொண்ணு போடுங்கண்டா போடுவாங்களா? அவங்கள போட மாட்டாங்க. அவன் ஒருத்தர் முஸ்லீமாவே பிறந்தான், ஆனா அவனுக்கு இஸ்லாத்தில் நம்பிக்கை இல்லைன்னா வர முடியாது.
ம்.
ஆக பிறப்பின் அடிப்படையில் வருவதல்ல, இனத்தின் அடிப்படையில் வருவதல்ல. அந்த அரசாங்கம் ஒரு கொள்கை சார்ந்த அரசு, ஐடியாலஜிக்கல் ஸ்டேட். ஆக அந்த ஐடியாலஜியில யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவர் அதனுடைய தலைவராக இருப்பார். அதான் நியாயமா இருக்க முடியும்.
ம். ம். ம்.
ஒரு கேபிட்டலிஸ்டிக் ஸ்டேட்டுக்கு ஒரு கம்யூனிஸ்ட் தலைவனா இருக்க முடியுமா?
வாய்ப்பு.
இருக்க முடியாது, இருக்க முடியாது.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட்டுக்கு இஸ்லாத்துல நம்பிக்கை உள்ளவன் தான் வர முடியும். அந்த தலைமைத்துவத்தை பொறுத்தவரையிலே மட்டும் முஸ்லிம் தான் அதில் வர முடியும். இந்த ஒன்றில் தான் வேறுபடுது. இது உலக விதி அப்படிதான் இருக்கு.
ம். ம்.
இது எல்லா நாட்டிலையும் எழுதப்படாத விதி. ஏன்னா மற்ற எல்லா விஷயங்களுக்கும் எல்லா துறைகளுக்கும் பதவிகளுக்கும் எல்லாரும் வர முடியும். இது வெறும் தத்துவம் அல்ல. நீங்க இஸ்லாமிய ஹிஸ்டரியை பாருங்க.
ம்.
உமருடைய காலத்துல, அபூபக்கருடைய காலத்துல எல்லா துறைகள்லையும் மந்திரிகளாக முஸ்லீம் அல்லாதவர்கள் பதவி வைத்திருக்கிறார்கள், பங்கு வைத்திருக்கிறார்கள். சில சமயங்களில் இவங்களை விட அவங்க அதிகமான பங்கு வச்சிருக்காங்க. காரணம், முஸ்லீம்கள் படைகளிலே சேர்ந்து ஆங்காங்கே போராடி கொண்டு போரிட்டு கொண்டு இருந்த காரணத்தினால் ஆட்சியில் பங்கு ஏற்க முடியாத நிலையில் இவர்களிடத்திலே அந்த பொறுப்புகள் எல்லாம் வந்து சேர்ந்தன. கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் யூதர்கள் மத்தியிலும் தான் நடந்தது.
அப்படிலாம் இருந்திருக்கு. ம்.
என்ன ஆகவே இந்த ஒன்றை தவிர மற்ற எல்லா விஷயத்திலையும் உண்டு. முஸ்லீம்களுக்கு என்ன உரிமைகள் உண்டோ அத்தனை உரிமைகளும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு உண்டு.
ம்.
இதை நபிகள் நாயகம் மதீனாவில் இயற்றிய மதீன குடியரசு சாசனம், சஹீஃபத்துல் மதீனா என்று சொல்வார்கள். உலகில் முதலாவதாக எழுதப்பட்ட அரசியல் சாசனம், ஃபர்ஸ்ட் எவர் ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் அதிலே இருக்கு. யூதர்களே, நீங்க உங்களை நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம், நீங்க உங்க பொறுப்புகளில் இருக்கலாம். கிறிஸ்தவர்களே, நீங்க உங்க பொறுப்புகளில் இருக்கலாம். ரசூலுல்லாட்ட யாராவது ஒரு பிரச்சனைக்கு ஒரு யூதரோ கிறிஸ்தவரோ தீர்ப்பு கேட்டு வந்தால் அவர்களுடைய வேதத்தை படி தீர்ப்பளிப்பார்கள். அவர்களுடைய வேதப்படி தீர்ப்பளிப்பார்கள், குர்ஆன் படி தீர்ப்பளிக்கும்.
மதச்சார்பு இல்லாம இயங்கி இருக்கு.
அது அந்த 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 மதத்தை சார்ந்தவர்களுக்கு அவருடைய வேதத்தின்படி தீர்ப்பளிப்பார்கள். அப்படித்தான் அது பெருமானாருடைய வழிமுறை அப்படித்தான் இருந்திருக்கிறது இல்லையா? முஸ்லிம் நாட்டில் முஸ்லிம் அல்லாதவர்கள் பன்றி இறைச்சி சாப்பிட அனுமதி உண்டு, அனுமதி உண்டு.
அப்பவும் இருந்ததா?
ஆமா, அப்ப இருந்து, அப்போ உண்டு, அப்போ உண்டு, இப்போ உண்டு.
ஓகே ஓகே அப்ப ஹலால் ஹராம் அப்படிங்கிறது முஸ்லிம்களுக்கு
முஸ்லிம்களுக்கு தான். அவங்க மதம் அதை அனுமதிக்கலையா? அனுமதிக்குதே.
ஓகே.
என்ன சொன்னாங்க? முஸ்லீம் ஏரியாவுக்கு கொண்டு வராதீங்க அந்த பன்றியை, அந்த ஏரியாக்கள்ல விற்காதீங்க, முஸ்லீம்கள் வாங்க வைக்காதீங்க, முஸ்லீம்கள்ட்ட கொண்டு வராதீங்க, உங்க பகுதிகளில் வச்சுக்கிறீங்க, எங்கே கொண்டு வராதீங்க. அப்படித்தான் தடை வச்சாங்க. அவர்கள் தங்களுடைய வழிபாட்டு தலங்களை வைத்துக் கொள்வதற்கு அனுமதி உண்டு. உமர் பல நாடுகளுக்கு போனாரே, இடித்தாரா? எகிப்துக்கு போனாரு, மற்றபடி சிரியாவுக்கு போனாரு. எந்த வழிபாட்டு தலத்திலையும் கை வைக்கல. சில பகுதிகளிலே முழுமையா இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அந்த பழைய வழிபாட்டு தலத்துக்கு மதத்துக்கு வேலை இல்லை, அது அப்படியே பள்ளிவாசலா மாறி போச்சு. அப்படித்தான் தவிர இடிச்சு தகர்த்தார்கள் என்று வரலாற்றுல எங்கேயுமே பார்க்க முடியாது. சில வழிபாட்டு தலங்கள் அவங்க எல்லாரும் அடிக்கடி மேற்கோள் காட்டுகிற ஒரு சம்பவம், ஜெருசலம் வெற்றி கொள்ளப்படுகிறது. அங்க உள்ள பாதிரிகள் சொல்றார்கள், உமரே வர வேண்டும் என்று சொன்னார். உமர் போனார், சுத்தி பார்த்துட்டே வரார். ஒரு சர்ச்சுக்கு போறார். சர்ச் ஆஃப் ரிசரக்ஷன், இயேசு உயிர் பெற்று எழுந்த இடம் என்று அவர்கள் நம்புகின்ற ஒரு சர்ச்சு. அந்த சர்ச்சுக்கு போறார். தொழுகை நேரம் வந்துருச்சு. பாதிரிகள்லாம் சொல்றாங்க, நீங்க இங்கேயே தொழுது விடுங்கன்றாங்க. அவர் சொல்றாரு, எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, தொழுதுருவேன். நான் இங்க தொழுதேன்னா பிற்காலத்துல வர்ற முஸ்லீம் சொல்லுவான், உமர் இங்க தாண்டா தொழுதாரு, இது பள்ளிவாசல்டா, எங்களுக்கு கொடுத்துருமா, அதனால தொழ மாட்டேன் சொல்லிட்டு இப்ப சர்ச்சுக்கு வெளியே போனார். வெளியே போய் ஒரு துண்டை போட்டு தொழுனார். அந்த இடத்துல இப்ப பள்ளி கட்டியிருக்காங்க. அதுக்கு பேரு உமர் மஸ்ஜித். நான் ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்னாடி போயிருந்தேன், ஜெருசலத்துக்கு போயிருந்தேன். சர்ச் ஆஃப் ரிசரக்ஷனுக்கு பக்கத்துலேயே அந்த பள்ளிவாசல் இருக்கு. ரெண்டு சர்ச் இருக்கு, அடுத்தாப்புல பள்ளி இருக்கு. இதுதான் இஸ்லாமிய முறை. அங்கே உள்ள பெரிய ஒரு போர்டு இருக்கு, உமர் கிறிஸ்தவர்களுக்கு எழுதி கொடுத்த சாசனத்தை பெரிய போர்டுல எழுதி வச்சிருக்காங்க. இப்போ போனா நீங்க பார்க்கலாம். நீங்க உங்க முறைப்படி எல்லாம் செய்து கொள்ளலாம், உங்களுக்கு எல்லா உரிமைகளையும் உண்டு என்று சொல்லக்கூடிய.
கிறிஸ்தவர்கள் ஊர்வலமா போகலாமான்னு உமர்ட்ட வந்து கேட்டாங்க. அவர் சொன்னார், போகலாம், சங்கு ஊதி கொள்ளலாம், சர்ச்சைகளை சிலுவைகளை தெருவிலே எடுத்துச் செல்லலாம். ஒரே ஒரு நிபந்தனை, பள்ளிவாசலை தாண்டி செல்கிற போது தொழுகை நேரமாக இருந்தால் சங்கு ஊதுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அந்த ஒரு நிபந்தனை தான், மற்றபடி செய்யலாம்,
பரவாயில்ல,
நிறுத்திக் கொள்ளலாம். ஆக எல்லா வகையான சுதந்திரங்களும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டன. உமர் ஆட்சி இருந்தபோது எகிப்தில் நடந்த ஒரு நிகழ்வு, அம்ர் இப்னு ஆஸ் அங்கே கவர்னராக இருக்கார். அவர் என்ன செய்தாரு, ஒரு பள்ளிவாசலுக்கு நிலம் தேவைப்பட்டது. ஒரு கிறிஸ்தவ பெண்மணியினுடைய வீடு பக்கத்தில் இருக்கு. ஏன்னா இஸ்லாம் வேகமா வளருது, தொழுகிறதுக்கு இடம் இல்லை. அந்த அம்மாட்ட கேட்குறாங்க, இந்த அம்மா நிலத்தை கொடுத்துருமா, நான் உனக்கு பல மடங்கு தரேன் உனக்கு காம்பன்சேஷன். அந்த அம்மா கொடுக்கல. ஆனால் இந்திய சட்டப்படி கூட வாங்கிக்கலாம், இந்திய அரசாங்கமும் அதை அனுமதிக்கிறது. இடிச்சு போட்டு பள்ளிவாசல் கட்டிவிட்டார். அந்த அம்மா நேரம் மதீனாவுக்கு வந்தாங்க. இந்த மாதிரி செஞ்சு போட்டார் அவங்க ஆள் அப்படின்னு. உமர் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. இல்லை இல்லை, நீ திருப்பி கொடுத்துரு அந்த நிலத்தை அப்படின்னு. சட்டப்படி அந்த கலீஃபா கவர்னர் செய்தது ஒன்றும் குற்றமல்ல. ஒரு பொது வேலைக்கு ஒரு நிலம் தேவைப்படுகிற போது அரசு எடுத்துக்கொள்வதற்கு அரசுக்கு உரிமை உண்டு இல்லையா? மேம்பாலம் கட்டுறாங்க, மெட்ரோ கட்டுறாங்க, என்ன 3 மடங்கு 4 மடங்கு நிலத்து தொகையை கொடுத்து வாங்கிடுவாங்க. இது எங்கேயும் நடக்கிறது. அப்படின்னு அதை கூட அனுமதிக்கவில்லை அவர். அந்த அளவுக்கு பிற மதங்களுடைய உணர்வுகளை மதிப்பது. குரான்ல இருக்கு, சூரா ஹஜ்ஜில இருக்கு. யூதர்களுடைய வழிபாட்டு தலங்களையும் கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டு தலங்களையும் தகர்க்க வேண்டாம், சூரா ஹஜ்ஜில இருக்கு. என்ன ஆக எல்லா மதத்தவர்களுக்கும் சமமான உரிமைகள் உண்டு. ஒன்றுதான் நான் சொன்னதுபடி தலைமைத்துவ பதவிக்கு வர முடியாது. காரணம் இனவாதம் அல்ல, கொள்கை. அந்த கொள்கையில அவருக்கு பிடிப்பில்லாதனால அவர் வர முடியாதுங்கிற மட்டும்தான். மற்றபடி எல்லா உரிமைகளும்.
சரி, இன்னைக்கு வந்து பொருளாதாரம்ங்கிறது வட்டியோட கூடின ஒரு பொருளாதாரம் தான். அப்ப இஸ்லாமிய அரசு அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட்ல இன்னைக்கு ஒரு நிர்வாகம் இருந்தா வட்டி இல்லா பொருளாதாரம் சாத்தியமா? ஏன்னா இன்னைக்கு உலகமே ஒருங்கிணைஞ்சிருச்சு அந்த குளோபலைசேஷன் அப்படிங்கிற பேர்ல. அப்ப இஸ்லாமிய அரசு அப்படிங்கிற அந்த ஒரு நிர்வாகம் இன்னைக்கு வருது அப்படின்னா இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு வட்டி இல்லாம இயங்க முடியுமா?
இது ஒரு நியாயமான கேள்வி. ஏன்னா நீண்ட காலமாக ஒரு குறிப்பிட்ட பொருளாதாரத்தில் ஏங்கி வந்து விட்டோம்.
ஆமா,
திடீரென்று ஒன்றை மாற்றி அமைப்பதில் சிரமங்கள் உண்டுதான். ஆனால் அந்த சிரமத்தை எண்ணிக்கொண்டே இதை எல்லா காலமும் அனுபவித்துக் கொண்டே இருக்க முடியாது. அதை மாற்றித்தான் ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய சட்டத்தை கொண்டு வந்துதான் ஆக வேண்டும். வேண்டுமென்றால் அதை படிப்படியாக செய்யலாம். ரசூலுல்லாஹ் அப்படித்தானே செஞ்சாங்க. மதுவை ஒரே கட்டத்துல ஒழிக்கல, இல்ல எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வரலாற்று உண்மை தானே இல்லையா? 3 கட்டத்துல தானே ஒழிச்சாங்க மதுவை. முதல்ல குடிக்காதே சொன்னாங்க, குடிச்சிட்டு தொழுகைக்கு வராதே. 3வது கட்டமா தான் மதுவை ஒழிச்சாங்க. வட்டிங்க அப்படிதான், நமக்கு தெரிஞ்சது மதுதான், வட்டிங்க அப்படிதான். வட்டி எப்போ தடை செய்யப்பட்டது தெரியுமா? ஹஜ்ஜத்துல் விதாவில். ஹஜ்ஜத்துல் விதாவில தான் ரசூலுல்லாஹ் அனௌன்ஸ் பண்ணாங்க, இன்றோடு வட்டி தடை செய்யப்படுகிறது.
கடைசியா
இப்போ எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்துக்கணுங்க, மதீனாவுக்கு வந்து 10 வருஷம் கழிச்சு.
ஆமா, ஆக கடைசியா தடையாது.
ஆமா, அதே மாதிரி இன்றைக்கு முதல்ல வட்டி இல்லாத பொருளாதாரம் சாத்தியமா என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். நம்ம தியரட்டிக்கலா பேசப்படாது. வட்டி இன்றைய சூழ்நிலையில் வட்டி இல்லாத பொருளாதாரம் சாத்தியம், சாத்தியம் நிரூபிச்சுட்டாங்க நம்முடைய இஸ்லாமிய அறிஞர்கள், பொருளியல் வல்லுநர்கள் நன்கு ஆய்ந்து இஸ்லாமிய பொருளாதாரத்தில் படி வட்டி இல்லாத அமைப்பு உருவாக்க முடியும். அது இதை விட பெட்டர்,
இதோட சிறப்பாயும்.
சிறப்பாக. இப்போ உலகம் பூரா ரிசெஷன் வந்ததில்லை, பொருளாதார வீழ்ச்சி ஒன்று வந்ததில்லை. அப்போது பாதிக்கப்படாத வங்கிகள் இஸ்லாமிய வங்கிகள்.
ம்.
இஸ்லாமிய வங்கிகள் தான் பாதிக்கப்படல, என்ன பாதுகாக்கப்பட்ட வங்கிகளாக அது இருந்தது. ஆக இஸ்லாமிய வட்டி இல்லாத பொருளாதாரம் சாத்தியம்தான், வெறும் கற்பனை கோட்பாடு அல்ல. ஏதோ இவங்க மதம் சொல்லுது அதுக்காக இவங்க கட்டிட்டு அள்ளுறாங்க இவங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
நிரூபிச்சு காட்டாங்க. இன்னைக்கு 400 வங்கிகளுக்கு மேலே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் அனுமதி தர மறுக்கிறாங்க. நாம என்ன செய்யறது? காங்கிரஸ் கட்சியும் ஆட்சியிலையும் நமக்கு அனுமதி மறுக்கப்பட்டது, இந்த கட்சி ஆட்சியிலும் மறுக்கப்படுகிறது.
ம்.
இலங்கையில் அனுமதி கொடுக்குறாங்க, தாய்லாந்தில் அனுமதி கொடுக்குறாங்க, எல்லா நாட்டிலையும் அனுமதி கொடுக்குறாங்க, நாத்திக நாடுகளில் கூட அனுமதி கொடுக்குறாங்க.
ம்.
என்ன ஆக அந்த ஃபர்ஸ்ட், அது முதல் கட்டம். சாத்தியமா சாத்தியம் இல்லையா? சாத்தியம்.
ம். சரி.
அது முதல்ல முடிவாயிடுச்சு.
ம்.
இரண்டாவது, அப்புறம் சிக்கல்கள்லாம் இருக்கு, வரும் இல்லையா?
ம்.
உங்களுக்கு வந்து ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா முதல்ல டீத்திங் ட்ரபிள்னு சொல்லுவோம்ல, ஆரம்பிச்சு அந்த சிக்கலை ஒன்று ஒன்றா அவுத்துக்கிட்டே போகணும்.
ம்.
அது காலம் நமக்கு படிப்பினை தரும். இப்பவுமே கூட சில விஷயங்களை இது வட்டியா வட்டி இல்லையா என்று முஸ்லிம் அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு. இஸ்லாமிய வங்கிகள் பின்பற்றுகின்ற சில கோட்பாடுகள், சில அறிஞர்கள் இது வட்டி தான் அப்படின்னு சொல்றாங்க, சில அறிஞர்கள் வட்டி இல்லைன்றாங்க. வரும், இதெல்லாம் வருத்தம் செய்யும். அதையெல்லாம் தாண்டி தான் நீங்க போகணும். அப்படியே போய் போய் ஒரு கட்டத்துல வந்து அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
ஆக இந்த வங்கிகள் நிரூபித்து காட்டணும் இதனுடைய நடைமுறையில் சாத்தியம்தான் என்பதை நிரூபித்து காட்டுகிற போதுதான் மக்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். அப்புறம்தான் அரசுகளுக்கு நம்பிக்கை பிறக்கும். அந்த இலக்கை நோக்கி நாம் போய்கொண்டே இருக்க வேண்டும். அது சில ஆண்டுகள் பிடிக்கலாம். இன்னைக்கு அடிச்சு நாளைக்கெல்லாம் ஒன்றும் வந்துட முடியாது, நாளைக்கு ஒன்றும் வந்துட முடியாது. இஸ்லாமிய அரசாங்கங்கள் அதுல அந்த வகையில ஈரானை நான் பாராட்டுவேன். மற்ற அரபு நாடுகளை விட இந்த வட்டியில்லா வங்கிக்கு அதிக முக்கியத்துவம் தருவது ஈரான் நாடு இல்லையா? அந்த மாதிரி போய்கொண்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் அது நிச்சயமாக அது சாத்தியமாகக்கூடிய ஒன்றுதான் என்பதில் எந்த சந்தேகமும்.
அதே மாதிரி இஸ்லாமிய அரசுன்னு ஒண்ணு இருந்ததுன்னா முஸ்லீம் இல்லாதவங்களுக்கு வந்து ஜிஸ்யா வரி அப்படின்னு வந்து ஒண்ணு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அவுரங்கசீப்புடைய வரலாறை இப்ப நம்ம படிக்கும் பொழுது ஒரு மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டா அதுதான் சொல்லுவாங்க, ஜிஸ்யா வரி வந்து முஸ்லீம் இல்லாதவங்களுக்கு விதிச்சாரு அப்படின்னு. ஜிஸ்யா வரின்னா என்ன? அது முஸ்லீம்களுக்கு விதிக்கப்படுற அந்த ஜக்காத்தை விடவும் அதிகமான ஒரு வரியா என்ன ஏதுன்னு சொல்லுங்க. எதனால இந்த ஜிஸ்யா வரி இன்னைக்கு வந்து கடுமையா விமர்சனத்துக்கு உள்ளாது?
ஜிசியா வரிங்கிறது குர்ஆன்ல படி பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பகுதியிலே இஸ்லாமிய ஆட்சி உருவான பிறகு அந்த இஸ்லாமிய ஆட்சிக்கு நான் கட்டுப்படுகிறேன் என்பதை அவர் இந்த வரி செலுத்துவதன் மூலமாக அவர் வந்து உறுதி செய்கிறார். அதே சமயத்தில் ஏன் அந்த ஜிசியா வரி அவர்கள் மீது விதிக்கப்பட்டதற்கான காரணங்கள், அவர்களுக்கு சில பொறுப்புகள் இருந்து அவர்களுக்கு விடுதலை, குறிப்பாக இராணுவ சேவையிலிருந்து விடுதலை. ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்தை பாதுகாப்பது ஒரு முஸ்லீமுக்கு தான் கடமை. இஸ்லாமிய அரசாங்கம், முஸ்லீம் அரசு இல்லை, முஸ்லீம் அரசு வேற, இஸ்லாமிய அரசு வேற, தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப நடக்கிறதெல்லாம் முஸ்லீம் அரசு.
ஆமா ஆமா.
ஆமா, இஸ்லாமிய அரசு வேற, முஸ்லீம் அரசு வேற. இஸ்லாமிய அரசு கம்யூனிஸ்ட் அரசை பாதுகாப்பது கம்யூனிஸ்டோட கடமை. அப்போ இஸ்லாம் என்ன செய்யுது, முஸ்லீம் அல்லாதவர்கள் நீங்க விரும்பினா இராணுவத்துல சேர, இல்லாட்டா நீங்க உங்க மேல கட்டாயம். நீங்க கட்டாயம் இல்லை என்பது உங்களை பாதுகாப்பதற்காக எங்களுக்கு ஒரு தொகை. ஆனா இராணுவத்தில் நீங்க சேர்றதா இருந்தா இந்த வரி உங்களுக்கு எக்ஸாம் தேவையில்லை.
அது கூட தேவை. அப்ப வரியே இல்லாத அவங்க வாழலாம்.
அவங்க இராணுவத்தில் பாதுகாப்பு, இஸ்லாமிய இராணுவத்தில் சேர்ந்து நாங்க உங்களுக்கு பாதுகாப்பு தர்றோம், உங்க இராணுவத்தில் நாங்க சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க வரி கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, கிடையாது.
ஓ.
அத்தோடு அவங்கள உள்ள பெண்கள், முதியவர்கள், சம்பாதிக்க இயலாதவர்கள், குழந்தைகள், இவங்களுக்கெல்லாம் விதிவிலக்கு. உமர் கத்தாப் போயிட்டே இருக்காரு தெருவில். ஒரு முதியவர் கஷ்டப்பட்டு, ஒரு யூத முதியவர் கஷ்டப்பட்டு உழைக்கிறார். ஏன் இப்ப இவ்வளோ கஷ்டப்படுறேன், இப்போ உங்களுக்கு ஜிசியா வரி தரணும் இல்லை அப்படிங்கிறார். இவருக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் தேவையில்லைங்க, நீங்களாம் கட்ட தேவையில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. உங்க மேலாம் கட்டாய கடமை கிடையாதுன்னு சொல்லி. ஆக எல்லாரும் கொடுக்கணுன்றெல்லாம் ஒன்றும் கடமை கிடையாது. உழைக்க முடியாதவர்களுக்கு அதெல்லாம் அவங்களுக்குலாம் கிடையாது.
இது சொன்ன மாதிரி ஜக்காத்தை விட குறைந்த தொகை. அவர்களுக்கு ஜக்காத்தும் கடமை இல்லை.
அது குறைவுதான்.